அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி நம்ம அரிசி ஊற வச்சு வெள்ளைப்பாகு எடுத்து அதிக டைம் கொடுத்து கஷ்டப்படாமல் நம்ம ஹெல்த்தியான கேரளா ஸ்பெஷல் kalathappam ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்களும் பெர்ஃபெக்டாக செஞ்சிடலாம்.
நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த இடியாப்ப மாவு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா கடையில் விற்கக்கூடிய அந்த எந்த அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு கப்பு அரிசி மாவு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் கப்பு நான் தேங்காவுடைய பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு ஒயிட் பார்ட் மட்டும் நான் ஒரு கால் கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சாதம் எடுத்துக்கிறேன். நான் கருப்பட்டி ஒரு கால் கப்பும் முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது ஒரு கப்பு அளவு வருது. நீங்கள் ஒரு கப்பு சேர்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு கால் கப்புலேருந்து அரை கப்பு வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முதல்ல இதில் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் முழு ஏலக்காயை கூட இதில் சேர்த்து நிறச்சிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூனு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம்.
வெல்லத்தில் தூசி மண் ஏதாவது இருந்ததுன்னா வந்துடும். இது போல் நல்லா வடிகட்டிட்டு நம்ம இதை அரைச்சி மிக்சி ஜார்லேயே ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா அலசி இதிலே நம்ம ஊற்றிக்கலாம். இதை இது போல் வடிகட்டின உடனே நம்ம முழுசாக சேர்த்த அந்த தேங்காவுடைய சக்கை, அரைப்படாத சின்ன சின்ன தேங்காய் எல்லாம் இதில் வந்துருச்சு.
இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா நீங்கள் தண்ணியாக செஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்ல குழியாக இருக்கக்கூடிய கடாயாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு அரை கப்பு தேங்காய் நான் சின்ன சின்ன பல்லாக பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பொடிசாக நான் முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது நீங்கள் சாப்பிடும்போது வாயில் ஆகப்படும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் இந்த முந்திரி பருப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இந்த அளவுக்கு கருகாமல் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் வச்சுக்கிறேன்.
இப்போ இதிலே நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இதே எடுத்து நம்ம ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு நம்ம இது போல் ஒரு நல்ல பெரிய குழிக்கரண்டியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த தேங்காயில் நம்ம பாதி தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம மேலே டெக்கரேஷனுக்காக நம்ம வச்சுக்கலாம். இதில் அதே மாதிரி நம்ம பாதி முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம மேலே வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. ஒரு கால் டீஸ்பூனு நான் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு இதில் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால் நான் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு நார்மலான இனிப்பு போதும்னா ஒன்றே கால் கப்பு கருப்பட்டியோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. நல்ல இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு குழி கரண்டி அளவு மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது போல் நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்லோலியே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இது மேலே நம்ம தேங்காய் வச்சுக்கலாம், முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
திரும்பவும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதை நல்லா வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கார்னர் சைடு ஃபுல்லாக நம்ம எடுத்து விட்டு
தோசை கரண்டியை அடியில் விட்டு இது போல் நல்லா சென்டராக வச்சு கொஞ்சம் கடாயை சாய்ச்ச மாதிரி வச்சு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா இது பர்ஃபெக்டாக இது போல் பிஞ்சு போகாமல் வந்துடும்.
உங்களுக்கு இந்த சைடும் கொஞ்சம் நெய் வேணும்னா கூட நீங்கள் நெய் விட்டுக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ நெய்யோ அல்லது ஆயிலோ தேவையோ அந்த அளவுக்கு நெய்யோ ஆயிலோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இது எடுக்கும் போதும் கரண்டி அடியில் விட்டு நல்லா சென்டராக கொடுத்து கடாயை கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி வச்சு இது போல் எடுத்திங்கன்னா மாஷாலா உங்களுக்கு இந்த kalathappam நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துடும். எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஆயில் வேணும்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நமக்கு ரவை தோசை ஊற்றுற பதத்துக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது முக்கால் பாகம் வெந்த பிறகு நம்ம மேலே இந்த தேங்காவையும் இந்த முந்திரி பருப்பையும் நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா நமக்கு உள்ளே போயிடும். இது போல் சேர்க்கும்போது நமக்கு மேலேயே கொஞ்சம் நல்லா தெரியும்.
இது போல் ஒரு பெரிய குழிக்கரண்டியில் நம்ம ஊற்றினோம்னா இது மொத்தமாக வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இது நீங்கள் ஸ்லோவில் வச்சு தான் வேக வைக்கணும். இது இந்த சைடு ஒரு மூணு நிமிஷமும் அந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷமும் ஆகும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இது இன்னொரு சைடு வெந்த பிறகு திருப்பி விடலாம்.
பாருங்கள், இது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
நாம் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் நம்ம எதிர்பார்க்கறது போல் பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா அதுக்குரிய பொறுமையும் நம்ம டைமும் கொடுத்தா தான் நம்ம எதிர்பார்க்கறத விட நம்ம செய்கிற டிஷ்ஷு நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். அதனால தான் கொஞ்சம் கூட கருகாமல் ரெண்டு சைடும் நல்லா வெந்து நமக்கு இது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதுக்கு குறைவான டைம் கொடுத்தீங்கன்னா இது வேகாமல் பிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு நல்லா முருகலாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வராது. அதிகமாக டைம் கொடுத்தீங்கன்னா இது கரிஞ்சி போகிறதுக்கோ சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்று ஊற்றும் போதே நீங்கள் ஊற்றுற சைஸுக்கு அது எந்த அளவுக்கு வேகும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் ஊற்றுற சைஸுக்கு ஏற்ப டைம் வச்சு இது போல் பெர்ஃபெக்டாக செஞ்சுக்கோங்க.
இதை ஒருத்தர் ஒன்று சாப்பிட்டிங்கனாவே உங்களுக்கு வயிறே ஃபுல்ஃபில் ஆகிடும். இப்போ இதே போல் நம்ம வச்சுருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அல்ஹம்துலில்லா ஒரு கப்பு பச்சரிசி மாவை வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக கேரளா ஸ்பெஷல் kalathappam செஞ்சிட்டோம். எல்லாரும் இந்த kalathappam செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சு வெள்ளை பாகுலாம் எடுத்து அதிக டைம் கொடுத்து கஷ்டப்பட்டு செய்வாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவையே வச்சு வெள்ளைப்பாகு எடுக்காமல் நாட்டு சர்க்கரையை நான் யூஸ் பண்ணி ஈஸியாக செஞ்சு காண்பிச்சேன். அதே போல் நான் சேர்த்தா மாதிரி நாட்டு சர்க்கரை கருப்பட்டி ரெண்டுமே சேர்க்கணுமா அப்படின்னா இல்லை, நான் கொஞ்சம் கலருக்காக ரெண்டுமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி செஞ்சேன். நீங்கள் வெறும் நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணி கூட செய்யலாம், இல்லைன்னா கருப்பட்டியே நீங்கள் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இது போல் நாட்டு சர்க்கரையோ இல்லை தூளான கருப்பட்டியோ வெல்லமோ நீங்கள் சேர்க்கும்போது அதை தனியாக நீங்கள் தண்ணி சேர்த்து கரைச்சி நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், பின்னாடி செய்கிறோம் கருகாமல் நல்லா மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம முந்திரி தேங்காய் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சமைக்க தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.